எங்க தெருவுல குப்பை கிடக்கிறத வந்து பாருங்க. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் இப்படி ஒரு கும்பிட்டு இப்படி ஒரு கும்பிட்டு போடுறாங்கல்ல, எல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? இவங்க என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்க? இவங்க போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்களா? இவங்க யாரு? இதெல்லாம் கேட்க போனாக்கா சண்டையா? கேக்குறவங்கள வம்பா? சார் பத்து தடவை கொடுத்துறோம் சார், இதுக்கு நடக்கவே இல்லைங்க சார்.
இங்க கொடுங்க, நீங்க இங்க கொடுங்கம்மா,
நாங்க குடுக்கறத கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுறாங்க சார்.
இங்க கொடுங்க,
டஸ்ட்பின்ல போட்டுறாங்க, டஸ்ட்பின்ல போட்டுறாங்க.
இங்க கொடுங்க. அது
ஒரு தெருவுல அஞ்சு புள்ள ஆறு புள்ள குழந்தை இருக்கு.
தண்ணி வர்றதா வாசத்துக்கு ஒரு தடவை வருது தண்ணி.
பாம்பு மேல எலிது ஒரு பூச்சி பட்டு காடு அது. அந்த காட்டை வந்து பாருங்க, அந்த காட்டுக்குள்ள நாங்க இருக்கிறோம். எங்க கோரிக்கையை நாங்க சொல்றோம், வந்து பாருங்க சார். எங்க தெருவை வந்து பாருங்க. லைட் மரம் இருக்கு, லைட் எரியல, குளம் இருக்கு, தண்ணி வரல. எத்தனை காலத்துங்க நாங்க காசு போட்டு தண்ணி குடிக்கிறது? ஒரு நாளைக்கு தண்ணி வரலனாக்கா நாங்க அன்னைக்கு உழ வைக்காத உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு லைட் வசதி இல்ல, ஒரு தண்ணி வசதி இல்ல. அப்ப எதுக்குதான் இருக்கிறாங்க இவங்கெல்லாம்? யாரும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்கும் சோரி சாருங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு எங்களுக்கு எல்லாம் குஷ்டம் பிடிக்க போகுது அந்த தண்ணியில குளிச்சு. அவ்வளவுதான் எங்களுக்கு. எங்க மக்கள் வந்து நாங்க எங்களை ஒரு பக்கம் ஒதுக்கிட்டாங்க எல்லாருமே.